அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரிவை தாங்க முடியாமல் மதீனாவை விட்டுச் சென்ற ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் அந்த உருக்கமான வரலாற்றை இங்கே காண்போம் வாருங்கள். மதீனாவை நனைத்த கண்ணீர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மறைவுக்கு பிறகு மதீனா நகரம் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பாழடைந்ததாகவே தோன்றியது. எந்த திசையை பார்த்தாலும் நபியவர்களின் நினைவுகள் அவர்களை வாட்டத் தொடங்கியது. குறிப்பாக பாங்கு சொல்லும் போது அஸ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இடத்திற்கு வரும்போது அவர்கள் விம்மி விம்மி அழத் தொடங்கி விடுகிறார்கள். அவரால் பாங்கை தொடர முடியவில்லை. நபி அவர்கள் இல்லாத மதீனாவில் என்னால் இருக்க முடியவில்லை என்று கூறிவிட்டு சிரியாவின் ஷாம் திசை நோக்கி பயணமாகிறார்கள். பல ஆண்டுகள் அங்கேயே தங்கிவிட்டார்கள். பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு முறை, அதாவது ஒரு இரவு, பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் கனவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றுகின்றார்கள். மிகவும் கனிவான குரலில் கேட்டார்கள், பிலாலே, இது என்ன பிடிவாதம்? என்னை சந்திக்க உங்களுக்கு ஆசை வரவில்லையா பிலாலே என்று கேட்டபோது திடுக்கிட்டு விழித்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உடல் நடுநடுங்கியது. கண்களில் கண்ணீர் ஆறாக ஓடியது. யா ரசூலல்லாஹ், இதோ வந்து விட்டேன் என்று அலறியபடி அந்த இரவிலேயே மதீனாவை நோக்கி தனது ஒட்டகத்தை செலுத்துகின்றார்கள். மதீனாவின் தெருக்களில் ஒரு குரல். நீண்ட பயணத்திற்கு பிறகு மதீனா வந்து சேர்ந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நேராக நபி அவர்களின் ரவுலா ஷரீஃபை நோக்கி செல்கின்றார்கள். அங்கு சென்று தேம்பி தேம்பி அழுகின்றார்கள். அவரது அழுகுரல் மதீனாவின் அமைதியை கலைத்து விட்டது. அப்போது நபி அவர்களின் பேர குழந்தைகளான ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களை இருவரும் எதிரே வருகின்றார்கள். அவர்களை கட்டிப்பிடித்து முத்தமிட்ட பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களிடம் அந்த இரு குழந்தைகளும் ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றார்கள். பிலால் அவர்களே, உங்கள் குரலில் பாங்கு கேட்டு பல வருடங்களாகிவிட்டது, எங்களுக்காக ஒரு முறை பாங்கு சொல்லக்கூடாதா என்று கேட்டபோது பேர குழந்தைகளின் வேண்டுகோளை தட்ட முடியாமல் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியின் மேடையை, அந்த மேடையை நோக்கி ஏறிய போது அந்த பாங்கின் ஓசை விண்ணை முட்டியது.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று முதல் சத்தம் கேட்டதுமே மதீனாவே அப்படியே ஸ்தம்பித்தது. பிலால் வந்துவிட்டாரா என மக்கள் வீதிக்கு வருகின்றார்கள். அந்த வேளையில் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் மக்கள் கூட்டம் மஸ்ஜிதை நோக்கி ஓடி வருகின்றது. அஷ்ஹது அன்ன முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தையை பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லிய போது மதீனாவின் வீடுகளில் இருந்த பெண்கள் கூட கதறி அழுது கொண்டு வீதிக்கு வருகின்றார்கள். நிச்சயமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் உயிர் பெற்று வந்துவிட்டார்கள் என்று மக்கள் எண்ணும் அளவுக்கு அந்த பாங்கு அவர்களின் நினைவுகளை மீட்டெடுக்கின்றது. மதீனா மாநகரம் அன்றைய தினம் அழுத அழுகையை ஒருபோதும் வரலாறு அதற்கு முன் கண்டதே இல்லை. இந்த சம்பவம் ஒரு நேசர் தனது தலைவன் மீது கொண்டிருந்த உண்மையான அன்புக்கு சான்றாக அமைந்து விடுகின்றது. இனிய உறவுகளே, ஆகவே நாம்